ம் ம் ஆ
என்னடா
ஒரு 4 நாள் உள்ள இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கெத்தா போலாமா?
இது என்ன சத்திரமா?
ஓகேவா?
போடா வெளியே.
Okay okay.
தைரியமாக சொல்லி மனிதன் தானா, மனிதன் தானா?
ம் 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 சொல்றா மாப்பிள, உள்ளதான் இருக்கேன்.
இல்லை.
எவனும் கண்டுக்க மாட்டேன் மாப்பிள.
7:30 எட்டி பாக்குது.
எப்படி உள்ள போற மட்டும் பாடுறா மாப்பிள. டேய், உனக்கு தெரியுமா, ஜெயில முன்ன மாதிரி கிடையாது மாப்பிள. இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் சிக்கனும் மீனும் போடுறாங்களாம், மாசம் ஒரு நாள் மட்டன் போடுறாங்களாம். அது எப்படி? அப்படியே பெப்பர் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி தராங்களாம்டா. 10 பைசா செலவில்லாம உடம்ப பின்னுன்னு ஏத்துறதுக்கு இந்த இடம் தான்டா லாய்க்கு. நான் என்ன கதையா சொல்றேன்? என்ன வைடா போன. ம் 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 ஆ
ம்
ஆ
ம். ஏய்,
ஆ ஓகே ஓகே ஓகே. பட்டு சேலை காத்தாட பருவமேனி கூத்தாட கட்டு கூந்தல் முடித்தவளே என்னை காதல் வலையில் அழைத்தவளே. பா சிட்டு சிக்குன்னு இருக்கா, தள்ளிட்டு வந்துட்டியா?
ஏய், மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு. இதுக்கு மேல நீ வாய் திறந்து பேசுன என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
கண்ணோட நோண்டி விடுவேன்.
வேற்றுக வாசி மாதிரியே இருக்கான்.
என்ன?
உட்காருப்பா, இனிமே இவன் பேசவே கூடாது.
டேய் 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 சார், இனிமேல் பேசவே மாட்டேன் சார்.
என்னையா சொல்ற?
செத்துட்டேன் சார். இப்போ என்ன பண்றது?
வழக்கமா என்ன பண்ணுவோம், அவன் நம்மளை தாக்க வந்தான், அதனால என்கவுண்டர்ல போட்டேன்னு சொல்லி கேச முடிச்சிருவோம்.
எடுங்க சார் துப்பாக்கி.
துப்பாக்கியா?
ஐயோ என் மூஞ்சி.
ஐயோ சிக்காதடா சிவனாண்டி.
அங்கதான் வந்துட்டு இருக்கேன். இந்த ஒரு நிமிஷம்.
வணக்கம் சார்.
என்ன சொல்லுங்க?
பொண்ணு விஷயமா ஒரு கேஸ் கொடுக்கணும்.
அந்த சாரை பாருங்க. ஹலோ, அங்கதான் வந்துட்டு சொன்னா புரிஞ்சுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். ஆமா, நீங்க வஉசி தெருவில் தானே இருக்கீங்க?
நீங்க கூட உங்க அண்ணன் பசங்களுக்கு வாடகைக்கு ரூம் வேணும்னு கேட்டு வந்திருந்தீங்க.
ஞாபகம் இருக்கா? வணக்கம் ஐயா. ஆமாம்மா, நீங்க அந்த ஐயாவை பாருங்க.
ம் சரிங்கய்யா.
வணக்கம்
ஐயா.
வணக்கம்.
என் பொண்ணு விஷயமா கேஸ் கொடுக்கணுங்க.
எஸ்ஐ வர சொல்லு.
சரிங்க சார்.
ஐயா, என் பொண்ணு அப்பாவியா, அந்த படுவாவி பசங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்கய்யா. நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
சார். சார் உள்ள கூப்பிடுறாரு.
வெயிட் பண்ணுங்க, இதோ வந்துடுறேன் சார்.
நாளைக்கு என்ன நாள் தெரியும்ல?
தெரியும் சார். பாபர் மசூதி இடிச்ச நாள் சார்.
செக்யூரிட்டி டைட் பண்ணுங்க.
Okay sir.
சந்தேகப்படுற மாதிரி யார் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க.
என்னங்க இது, என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஹலோ, ஐயா வந்திருக்காரு, நீங்க பாட்டு கத்திட்டே இருக்கீங்க, அமைதியா இருக்க மாட்டீங்களா? சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
சார், என் பொண்ணு யார்கிட்டயோ ஏமாந்துட்டா சார். கேட்டா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறா சார்.
என்னம்மா அவர் சொல்றது உண்மையா?
ஆமா சார்.
அவன் யார் என்னன்னு சொல்லு, அவனை கூப்பிட்டு 4 தட்டி தட்டி அவனை கட்டி வைக்கிறேன்.
சார், எங்க வீட்டு மொட்டை மாடியில 3 பேச்சுலர் பசங்களுக்கு வாடகைக்கு விட்டுருந்தேன் சார். அவனுங்க தான் சார் ஏதோ பண்ணிட்டானுங்க.
ஏங்க, நானே வந்து எங்க அண்ணன் பையனுக்காக உங்கள்ட்ட வாடகை கேட்டேன், பேச்சுலர் பசங்கன்ட்டு தரமாட்டேன்ட்டீங்க. இப்ப எப்படி விட்டீங்க?
என்னம்மா அவர் சொல்றது உண்மையா?
ஆமாங்க ஐயா, உண்மைதாங்க.
அப்புறம் ஏன் கொடுத்தீங்க?
ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனில வேலை பார்க்கறேன்னு சொன்னாங்க. 3000 ரூபா வாடகைக்கு பதிலா 15,000 ரூபா தரேன்னு சொல்லி ஆசை காட்டினாங்க, அதனால விட்டேங்க ஐயா.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வரணும்னு நினைச்சு வீடு கட்டு வந்தா அவனுக்கு இல்லைங்கிறது. ஏன்னா வீட்டுல புள்ள இருக்கு பொண்ணு இருக்குன்னு சொல்லி கழட்டி விட்டுற வேண்டியது. எவனாவது காசை கூட கொடுக்குறேன்னு சொல்லி வந்து நின்னா அவன்கிட்ட விட்டுவிட்டு இப்படி ஏமாந்து வந்து நிக்க வேண்டியது. என்ன
என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். சரி, அந்த பையன் பேர் என்ன?
சுந்தர், ராமு, சிவா சார்.
என்னம்மா 3 பேர் சொல்ற? 3 பேருமா?
ஆஹா, அதுல ஒருத்தன் தான் சார்.
அந்த 3 பேர்ல ஒருத்தன் சொல்ற, அவன் பேர் யாரு சொல்லு?
அதுதான் சார் தெரியல.
லூசாமா நீ? என்னதான் நடந்துச்சு சொல்லு.
ஒரு நாள் ராத்திரி மொட்டை மாடியில காயப்பட்ட துணி எடுக்க போனேனா திடீர்னு கரண்ட் கட் ஆயிருச்சு.
அப்புறம்
கரண்ட் வந்துருச்சு. அந்த கேப்ல தான் சார் இதுவும் நடந்துருச்சு.
அடைச்சி சும்மா அழுவாத. இது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
3 மாசம் ஆகுதுயா.
3 மாசமா என்னதான் பண்ணீங்க?
இப்பதான் அந்த பொண்ணு முழுகாம இருக்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு வீட்டை வாடகைக்கு விட்டியல, இப்போ உங்க பொண்ணு வாழ்க்கை பறி போயிடுச்சே. அந்த பணம் வந்து உங்க பொண்ணு வாழ்க்கையை திருப்பி கொடுத்துருமா ஐயா?
இதோ பாருமா, கஷ்டப்படுறவன் காலிச்சிருந்தான்னா உன் பொண்ணை கையோட தான் கூட்டு போயிருப்பான். இப்படி கை கழுவி விட்டுருக்க மாட்டான். அவன் உன் உடம்பு தாமா விரும்பியிருக்கான், உன்னை விரும்பலமா, தெரியுதா?
அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு என் பொண்ணுக்கு கட்டி வைங்க. உங்களை தான் நம்பி வந்திருக்கோம்.
ஏட்டியா, அவங்க வீட்டுக்கு ஒரு பிசி அனுப்பி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வர சொல்லுங்க.
சரிங்க ஐயா.
சார்.
வணக்கம் சார்.
சார் இருக்காரா?
இருக்காரு.
ஆ சார்.
என்ன நீங்க வந்திருக்கீங்க?
சார், தங்கராஜ் டியூட்டியை நான் பார்க்குறேன். அவருக்கு ஏதோ முக்கியமான வேலையா, என் டியூட்டியை அவர் பார்க்குறேன்னு சொல்லிட்டார் சார்.
சரி, உங்களுக்குள்ள எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனா நைட்டுக்கு மட்டும் ஃபுல் செக்யூரிட்டி டைட் பண்ணுங்க. ஓகே?
Sure sir.
நம்ம சரௌண்டிங்ல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பாத்துக்கோங்க.
Sure sir, understood sir. Thangaraj சொன்ன டிவோர்ஸ் கேஸ் எது?
இங்க வாங்கப்பா.
சார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார், எனக்கு இவங்கிட்ட இந்த டைவர்ஸ் வேணும் சார்.
டிவோர்ஸா? அதுக்கு கோர்ட்டுக்குள்ள போனோம், இங்க எதுக்கு வந்தீங்க?
அதான் சார், வக்கீல் எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு வர சொன்னார் சார்.
ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா பேசுங்க. அவன் பழப்புக்கு அவன் பார்க்கறான்.
சார், வரும்போது கூட அடிச்சு பாருங்க சார், எவ்வளவு பெரிய காயம் பாருங்க சார்.
பெரிய காயம் தான், எவ்வளவு பெரிய காயம். உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
5 வருஷம் ஆகுது சார்.
புள்ள குட்டி எதனா இருக்கா?
அந்த மாதிரி நல்ல விஷயம் எதுவும் நடக்கவே இல்லை சார்.
சார், நைட்ல எல்லாம் வேலைக்கு போயிட்டு குழந்தை வேணுன்றதுக்காக பகலெல்லாம் கோயில் கோயிலா சுத்துறேன் சார். ஆனா இவன் ஒரு நாள் நைட் டியூட்டி பார்த்துட்டு கோவிலுக்கு வேணா வர மாட்டேங்கிறான் சார்.
சார், என்னால் நைட் டியூட்டி பார்க்க முடியாது சார், பார்த்தா தூக்கம் வந்துடும்.
சரி சரி. ஆமா, உனக்கு என்ன டியூட்டி டைம்?
சார், எனக்கு பகல் டியூட்டி சார். காலைல 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வந்துடுவேன் சார்.
உனக்கு?
எனக்கு நைட் டியூட்டி சார். சாயந்தரம் 6 மணிக்கு போயிட்டு காலைல 8 மணிக்கு வந்துடுவேன் சார்.
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வீட்டுல இருந்ததே இல்ல?
ஆமா சார்.
அப்புறம் எப்படியா குழந்தை பிறக்கான்? ஏய், ஒண்ணு அவளுக்கு ஏத்த மாதிரி உன் டியூட்டி டைமை நீ மாத்திக்கோ. அப்படி இல்லன்னா அவனுக்கு ஏத்த மாதிரி உன் டியூட்டி டைமை நீ மாத்திக்கேமா.
என்னால மாத்த முடியாது சார். அவனை வேணா மாத்திக்க சொல்லுங்க.
சார், என்னால மாத்த முடியாது சார். அவளை மாத்த சொல்லுங்க சார்.
இவனை வேணா மாத்த சொல்லுங்க.
சார், என்னால மாத்த முடியாது சார். அவனை மாத்த சொல்லுங்க சார்.
ஏன் நீ மாத்து?
ஏன் நீ மாத்து?
என்னால மாத்த முடியாது. நீ மாத்து. என்னால முடியாது. நீ மாத்து. உன்னால முடியாதா? நீ மாத்து.
நிறுத்துங்க, நிறுத்து. ஏட்டையா, இது ஒன்றும் வேலைக்கு வர மாதிரி தெரியல.
ஐயா,
எஃப்ஐஆர் போட்டு துரத்தி விடுங்க.
சரிங்க.
போட்டோம் போயா.
என்னையா கேஸு?
சார், ஓடி வந்த கேஸ் சார்.
இதெல்லாம் ஒரு கேஸ், முடிச்சு அனுப்பிச்சு விடியா போட்டோம்.
சரி சார், ஓகே.
ம்,
ஏய் ரெண்டு பேரும் வாங்க.
சார். சொல்லுங்க சார்.
பேர் என்ன?
விருமாண்டி.
நான் இல்லை சார்.
விருமாண்டி வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா அண்ணாச்சி? என்னைய விட வயசு கம்மி தான் தம்பி, இருந்தாலும் அண்ணாச்சி. நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண எனக்கு பிடிக்காது. ஏன் டல்லா இருக்கிறீங்க? போலீஸ்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? சொல்றேன். தங்க பதக்கம் சிவாஜி, மூன்று மகன் ரஜினி, என் தம்பி சிங்கம் சூர்யா. பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. அண்ணாச்சி, நானும் போலீஸ் குடும்பத்தை சேர்ந்தவன் தான். இதெல்லாம் எனக்கு போர் அடிச்சு போச்சு. வர line of return my son. நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண எனக்கு பிடிக்காது. நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலையே.
வாயாங்க.
யோ, என்னையா பெரிய அதிகாரி போயா போயா வாயான்னு சொல்ற? நான் பேசிக்கிட்டு இருக்கல, நீ கூப்பிட்டா வருவாரா?
ஐ, உன்னதாண்டா கூப்பிட்டேன்னு ஒண்ணு, வராங்க.
சரி சரி இரு, நாங்க பேசி முடிச்சிட்டு நேரம் இருந்தா வாரேன். இவங்க யாரு? நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? என்ன முழிக்கிறீங்க? லவ்வர்ஸ்னா பீச்சு பார்க்குன்னு போக வேண்டியதானே, இங்க வந்து என்ன பண்றீங்க? ஓஹோ, போலீஸ் பாதுகாப்போட லவ்வா? அண்ணாச்சி, நீங்க என்ன காதலுக்கு காவலா?
இப்ப போக போறியா இல்லையா?
நான் அமைதியா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் அண்ணாச்சி, நான் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டேனா? இல்ல இல்ல, அதுதான் இல்ல. இந்த விருமாண்டிக்கு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணா பிடிக்கவே பிடிக்காது.
சரி போ.
நீங்க சொன்னா நான் செய்வேன் அண்ணாச்சி, உங்களுக்காக தான் நான் போறேன்.
ஆ சொல்லுங்க.
வந்து சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
எஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம். நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். டீனருக்கு எப்படி போறது?
ஏய், பஸ்ல போ, ஆட்டோல போ, சைக்கிள்ல போ, இல்ல நடந்து போ, இப்போ ஓடி போ.
பொம்பளை போலீஸ் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, வரட்டுமா? விருமாண்டி கிளம்புறான்.
மா, நடந்தா என்னன்னு சொல்லுமா.
ஆ சார்.
எஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம்.
வண்டி சாவி இங்க இருக்கு, வண்டி எங்க இருக்கு?
யோ, எங்க விட்டு அங்க போய் பாரியா.
தண்ணி கிண்ணி போட்டு போறோம். இவ்வளவு கோவப்படுறாரு. இருக்கும்.
நீ சொல்லு.
சார், நாங்க எந்த தப்பும் பண்ணல சார். நாங்க ரெண்டு பேரும்
இங்க பாருங்க சார்.
சார், வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றது.
யோ, என்னையா பண்ற? என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
கூறு கெட்டவனே, உன் வண்டி உள்ள இருக்கியா?
என் வண்டி உள்ள இருக்கா?
ஆமா.
அப்புறம் இது யார் வண்டி?
எஸ்ஐ வண்டியா?
என் வண்டி நினைச்சேன் சார். என்ன தள்ளாதீங்க.
சார், இப்ப என்ன நாங்க ரெண்டு பேரும்
பிரச்சனை? உள்ள பைக்கை விட்டு வெளியே தேடினா எப்படி கிடைக்கும்? நான் தான் தெரியாம தேடினா நீங்களாச்சும் சொல்லக்கூடாதா? என்னை விட நீங்க சுத்த கேனையில இருப்பீங்க போயிருக்க.
ஸ்டேஷன்ல வந்து யோ வேலு, இவனை தூக்கி வெளில போடியா.
சரிங்க சார்.
நீ சொல்லியா?
சார், நாங்க எந்த தப்பும் பண்ணல சார். நாங்க ரெண்டு பேரும்
இங்க ஒருத்தன் தீ குளிக்கிறான் சார்.
என்னய்யா?
சார், இங்க ஒருத்தன் தீ குளிக்க பாக்குறான் சார்.
யோ, என் தலைவன் என்னய்யா தப்பு பண்ணா?
எவன்டா அது?
ஒண்ணே ஒண்ணு கண்ணு கண்ணு ஒரே ஒரு பையன் சொன்னான். மூணாவது புருஷன் சொன்னான். அதுக்கு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? என் நெஞ்சு துடிக்குது. உடல் மண்ணுக்கு உயிர் தலைவனுக்கு கிட்ட வராதீங்க சார். பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்குவேன்.
டேய்,
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க, கிட்ட வந்தா ஊத்திக்குவேன்.
புடிங்க அவனை, புடிங்க.
ஐயோ, அம்மா, ஐயா,
அறிவில்லாத
ஐயா தலைவா, பெட்ரோல் கூட சரி பண்ணி தலைவா.
அவனை புடிச்சு உள்ள கொண்டு வாங்க.
மாட்டு முத்தத்துக்கும் பெட்ரோலுக்கும் வித்தியாசம் இல்ல. போடா உள்ள.
கத்தாத.
எங்க வந்து தீ குளிக்கிற?
முடியல தலைவா.
உள்ள போட்டு முடியா?
என்ன உள்ள போட்டீங்கல்ல, வருவாண்டா என் தலைவன், தனியா வருவாண்டா.
ஏய், பயமுடுறா.
கிறுக்கு பயப்புள்ள.
உங்க ரெண்டு பேரும் விசாரிக்கவே முடிய மாட்டேங்குதே. வாணி, ஒரு நிமிஷம் இங்க வாமா.
வரேன் சார்.
ரெண்டு பேரையும் தனித்தனியா விசாரிச்சாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன்.
Yes sir.
மா, இந்த பொண்ணை தனியா கூட்டு போய் என்ன டீடைல்ஸ் விசாரிமா.
Okay sir.
போமா, கூட போ.
வாமா.
தம்பி, நீ என் கூட வா.
சரிங்க சார்.
பாப்பா எடையா உள்ள வாங்க.
ஐயா வரேங்க ஐயா.
சொல்லு, பேர் என்ன?
காவியா.
வயசு?
23.
சரி, பேசாம வீட்டுக்கு போறியா?
முடியாது மேடம்.
நீங்க எல்லாம் உங்க அப்பா அம்மாவை பத்தி எதுவுமே யோசிக்கவே மாட்டீங்களா?
சார், நான் ஏன் சார் அவங்கள பத்தி யோசிக்கணும்? என்னை பத்தி அவங்களே யோசிக்கல, நான் அவங்கள பத்தி யோசிக்கணுமா?
சோ
ஆயிரம் தான் இருந்தாலும் என் முடிவு தான் சார்.
இதுதான் உன்னோட முடிவா?
ஆமா மேடம்.
அப்பா அம்மாக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க ஏட்டையா.
சரிங்க சார்.
சரி, இந்த பொண்ணோட அட்ரஸ் வாங்கிக்கோ.
Okay madam.
அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு.